ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இப்போ பார்க்க போகிற ஒரு வித்தியாசமான வீடியோ. வித்தியாசமான வீடியோன்னு சொல்ல முடியாது. குக்கிங்கில் நம்ம வந்து ரெகுலராக கேஸ் அடுப்பு வச்சு அல்லது விறகு அடுப்பு வச்சு சமைக்கிற வீடியோக்கள் நிறையா பார்த்துருப்போம். இது என்னென்னா Firelesscooking, நெருப்பு இல்லாமல் தீ இல்லாமல் குக் பண்ணுறாங்க தாய்மார்கள். இவங்க யாருன்னு சொன்னால் அதிராம்பட்டினம் பட்டுக்கோட்டை சாலையில் இருக்கக்கூடிய பிரில்லியன்ட் சிபிஎஸ்சி பள்ளி பள்ளியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ். சயின்ஸ் எக்ஸ்போ நடந்துச்சு இல்லையா, அந்த அன்னைக்கு இவங்கெல்லாம் கிச்சன் தனியாக ஒதுக்கி அவங்களுக்கு கொடுத்து அதில் இந்த தாய்மார்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து குக்கிங் பண்ணாங்க, Firelesscooking. அதை நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கிறேன், பார்த்து உங்கள் க கருத்துக்களை பகிருங்க. குக்கிங்கா?
Fireless Fireless cooking.
ஆ, Fireless cooking. Oh, very good very good. எல்லாமே ஃபயர்லெஸ் தான்.
எல்லாமே.
தீ இல்லாமல் தயாரிக்கும் உணவு. ஆ, கேஸ் ஸ்டவ் இது இல்லாமல். ரைஸ்னால் அதே ரைஸ் கிடைக்குமா? Firelesscooking எல்லாம் ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டுமா?
ஆ இல்லை, எல்லாம் இருக்கு. அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் ஐட்டம்லாம்.
ஆ, ஓகே. இது என்னது? இது என்ன?
நட்ஸ் லட்டு.
ஆ,
நட்ஸ் லட்டு என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், என்ன ஃபுல் ஃபினிஷ் பண்ணல, ஃபினிஷ் ஆகலை.
அதுக்கிட்டே ஃபினிஷ் ஆகலை. இது என்ன கேக்கா? ஸ்வீட். இது ஃபயர்லெஸ் குக்கிங்கில் கேக்கு.
இதெல்லாம் என்னது?
ஸ்வீட். இது ஃபுல்லாகவே நட்ஸு.
எல்லாமே ஸ்வீட்டு தான்.
ஆ, நட்ஸ் இல்லை, இதுவும் ரைஸும் இருக்குது, வரும் லாஸ்ட்டாக ரைஸ்.
லாஸ்ட்டாக வரும். இது ஃபுல்லாக வெஜிடபிள்ஸு சலாட் மாதிரியா?
With no masala puri.
Masala puri.
Masala puri masala puri with that is pearl கம்பு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து
ah ah அதான்.
எடுத்துக்க.
Okay okay okay. இது என்னது?
இளநீ ஜிகர்தண்டா.
இளநீ ஆ, இளநீ ஜிகர்தண்டா.
ஜிகர்தண்டா.
Super super.
Dates dates nuts போட்டு லட்டு.
ஆ டேட்ஸ் நட் ஆ டேட்ஸ் நட்ஸ் போட்ட லட்டு, இளநீ ஜிகர்தண்டா,
அவல் கேசரி. ஆ, அவல் கேசரி.
அவல் கேசரி. என்னது?
இது வந்து ம், என்ன சொல்கிறது, பச்சடி, அப்புறம் முளை கட்டின பயிறு, கொண்டக்கடலை, நிலக்கடலை.
ஆ ஆ ஆ ஆ Okay okay, very good.
ஓகேவா?
இதுக்கு பேர்லாம் இல்ல- பேர் இருக்குல்ல, என்ன பேர் இது?
Carrot salad.
Salad. நீங்கள் என்னது சேலடு தானே அதுக்கு பேர்?
ஆ, அவுலில் வச்சு செஞ்சிட்டு இருக்கேன் சார். அவல் ஃப்ரைட் ரைஸு.
அவல் ஃப்ரைட் ரைஸ். இது சாண்ட்விச்சா?
சும்மா bread.
Bread crumbs, okay. Bread sandwich. இது என்ன குழிப்பணியாரம் மாதிரி சர்க்கரை அவல் எல்லாம் போட்டதா?
ஆமாம்.